அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. அது மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். காலச்சக்கரத்தில் மூன்று ஆறு ஆகிய இடங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது சில நேரங்களில் அதீதமான சிரமங்கள் வருவதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறார். எனவே எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி மதிநுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே வித்யாகரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை திறன்பட கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. ராகு மற்றும் புதனின் பார்வை மிக வலுவாக மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. புதன் ராகுவை பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான பணிகளிலும் தடையும் தாமதமும் இல்லாமல் துல்லியமாக செய்வதற்கான யோகம் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யாகரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே இயற்கையிலே முழு சுபகிரகமாக புதன் பார்க்கப்படுகிறார். ஆனால் பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் தனித்து சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். பாவகிரக சேர்க்கையால் காலச்சக்கரத்தின்படி மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களிலும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் இந்த வேளையில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்த்தபடி அத்தனை காரியங்களிலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு.
வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக இருக்கும். புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உண்டு. மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினமானதாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் தற்போது கடகராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருப்பதால் மிக பெரிய கடினமான சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். அப்படி இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க புதன். ஏனென்றால் சந்திரனின் பார்வையில் அவர் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. புதன் சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்ப்பதால் தான் அவருடைய உச்சம் என்பது பல வகையில எதிர்பாராத சிரமங்களை ஏற்படுத்தினாலும் கூட அந்த சிரமங்கள் அனைத்தையும் திறன்பட கையாளுவதற்கான சிறந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் மிகவும் வலுவாக வாரி வழங்க போகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் வந்தாலும் கூட அத்தனை பிரச்சனைகளையும் திறன்பட கையாளுவதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. சிரமங்கள் கட்டுக்குள் அடங்கியே இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். பண பற்றாக்குறைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான சூழல் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்களை தீர்க்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தை புதன் பார்ப்பதால் எதிர்பார்க்கின்ற குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகள் மிக பெரிய அளவில் கைகூடும். திருப்திகரமாக இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களை மிக சிறப்பாக அமைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். புதிய முயற்சிகள் மிக பெரிய அளவில் வெற்றியும் எதிர்பார்க்கிறபடி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் இந்த புதன் பெயர்ச்சி அமைவதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்ப்பதை விட இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளையும் நிறைவாக சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த பல்வேறு வகையான சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் அத்தனையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பு மற்றும் புதிதாக மேற்கொள்ளக்கூடிய அத்தனை விதமான உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் சற்று வளைந்து கொடுத்து சென்றால் மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. சஷ்டம சனி ஆதிக்கம் இருப்பதால் புதிய முதலீடுகளை சற்று ஆராய்ந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில மோசமான படைப்புகளாக இருந்தாலும் கூட அதற்கும் மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவிலான வரவேற்பை பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு உண்டு என்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் அதை எதிர்கால நலனுக்காக கருத்தில் கொண்டு மேற்கொள்வதால் அரசியலில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை நுணுக்கமாக கையாளுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் குடும்ப பிரச்சனையும் வெளிவட்டார பிரச்சனையும் திறன்பட கையாளக்கூடிய வகையில் மிக சிறந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.